அல்லாஹ் நாம செய்யக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு தண்டனை இந்த உலகத்திலே கொடுப்பான். அல்லாஹ் ஒரு சிறிய தண்டனை அந்த உலகத்துல கொடுப்பான், ஒரு பெரிய தண்டனை அந்த உலகத்திலே கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறிய தண்டனை யாருக்கு? தனக்கு எந்த அடியானை ரொம்ப பிடிக்குமோ, எந்த அடியானை மிக அழகா அல்லாஹ் நேசிக்கிறானோ, எந்த அடியான் தன்னுடன் இணைக்கணும்னு அல்லாஹ் நினைக்கிறானோ, அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயே ஒரு சிறிய தண்டனையை கொடுப்பான். அல்லாஹ் ஒரு பெரிய தண்டனை உலகத்துல கொடுப்பான். இது அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான்? எந்த நபர் அல்லாஹ் அழிக்கணும்னு நினைக்கிறானோ, எந்த நபர் அல்லாஹ் வெறுக்கிறானோ, எந்த நபர் அல்லாஹ் வெறுக்கணும்னு நினைக்கிறானோ, அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் உலகத்திலே பெரிய தண்டனை கொடுப்பான். அது என்ன? அல்லாஹ் உலகத்துல பிடிச்ச அடியாருக்கு சிறிய தண்டனையை கொடுப்பான். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நபர் பாவம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு நபர் புறம் பேசுறாரு, அப்படியே வீட்டை விட்டு வெளியே போறாரு. போகக்கூடிய சமயத்தை தடுக்கி கீழே விழுந்து அவர் ரத்தம் வந்துடும். அல்லாஹ் அதை வச்சு அல்லாஹ் அவரை மன்னிச்சிடுவான். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உலகத்துல சிறிய தண்டனை. இது அல்லாஹ் யாரு கொடுப்பான்னு தன்னை பிரியப்படக்கூடிய அடியாருக்கு அல்லாஹ் கொடுப்பான். எப்படி அவர் செய்யக்கூடிய எல்லா பாவத்துக்கும் அல்லாஹ் உலகத்திலையும் தண்டிச்சிருவான். இந்த மாதிரி சிறிய சிறிய தண்டனைகளை கொடுத்து அல்லாஹ் உலகத்திலே அவர் தண்டிச்சிருவான். மறுமையில் என்ன ஆயிரும்? அவருடைய அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும். என்ன ஆயிரும்? அல்லாஹ் அவரை எல்லாமே உலகத்திலே தண்டிச்சிட்டான். மறுமை நாள் வந்தோடனே அல்லாஹ் அவர் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவான். இது அல்லாஹ் உலகத்துல எந்த நபரை பிரியப்படுறானோ அவர் கொடுக்கக்கூடிய சிறிய தண்டனை இந்த உலகத்துல. இது அல்லாஹ் உலகத்துல பெரிய தண்டனை கொடுப்பான். அது யாருக்கு? எந்த அடியான் அல்லாஹ் வெறுக்கிறானோ, எந்த அடியான் அல்லாஹ் ஒழிக்கணும்னு நினைக்கிறானோ, ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறானோ, அப்படி அடியாருக்கு அல்லாஹ் உலகத்துல பெரிய தண்டனை ஒன்று கொடுப்பான். அல்லாஹ் பெரிய தண்டனை ஒன்று கொடுப்பான். அது என்ன பெரிய தண்டனை தெரியுமா? ஒரு நபர் பாவம் செய்வார், ஒரு நபர் பாவம் செய்வார், அதே அமலை மீண்டும் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அமைத்து தருவதுதான் உலகத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை. அல்லாஹ் ஒரு நபருக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை என்ன? எந்த நபர் அல்லாஹ் வெறுக்கிறானோ, எந்த நபரை அல்லாஹ் அழிக்கணும்னு நினைக்கிறானோ, அப்படிப்பட்ட அடியானுக்கு அல்லாஹ் உலகத்துல கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை, அவர் ஒரு பாவத்தை செய்வாரு, மீண்டும் அதே பாவத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அமைத்து தர்றதுதான் பெரிய தண்டனை. ஏன்? அல்லாஹ் அவரை அப்படியே விட்டுருவான். அல்லாஹ் அவரை அப்படியே விட்டுருவான். நீ பாவம் செய், நீ பாவம் செய், நீ பாவம் செய் என்பதால் அல்லாஹ் அவரை விட்டுருவான். அவருடைய அக்கௌண்ட்ல, அவருடைய பட்டலையில பாவம் என்பது நிரம்பி வழியக்கூடியதா இருக்குது. ஒரு கட்டம் வரும், ஒரு கட்டம் வரும், அவர் எல்லார்ட்டையும் இப்படி சொல்லுவாரு, பாவம் செஞ்சா என்னமா இருக்கு, எப்படி பாவத்தை நல்லது நினைச்சுப்பாரு, தன்னுடைய திறமையின் காரணமா நினைச்சு கொண்டிருப்பார். நான் என்னுடைய திறமையின் காரணமா இந்த பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறேன், யாரும் என்னை தடுக்க முடியாது, யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது என்பதை எண்ணிக்கொண்டிருப்பாரு. ஆனா அவருடைய நிலை என்ன? அவர் ஒரு நிலை வரும், அல்லாஹ் ஒரு பிடி பிடிப்பான், அசைக்க முடியாது. கடைசி பட்சம் என்ன செய்வான்? அல்லாஹ் ஒரேடி அல்லாஹ் பிடிச்ச நரகத்துல போட்டுருவான். உதாரணம் சொல்லுவாங்க எப்படின்னு சொன்னா, ஒரு ஆட்டுடைய கையில ஒரு கயிறு இருக்குது, அந்த ஆடுனுடைய கழுத்துல அந்த கயிறு இருக்குதா செய்யுது. ஒரு ஆட்டு என்ன செய்ய, தன்னுடைய கயிறை கையில வச்சு அந்த ஆடை பிடிச்சிருக்கிறாரு. அந்த ஆடு என்ன நினைச்சிட்டு இருக்குது? நாம ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு அங்க குதிக்குது, இங்க குதிக்குது, அதை மேயுது, இதை மேயுது, அங்க போகுது, இதை பண்ணுது, எல்லா சைடும் அந்த ஆடு செஞ்சு கொண்டிருக்கு. ஆனா அந்த எஜமான் கையில அந்த பிடி இருக்குதா செய்யுது.
எஜமான் கையில அந்த பிடி இருக்கதான் செய்யுது. அந்த ஆடு நினைச்சு கொண்டு இருக்குது, நாம ஃப்ரீயா இருந்தா இது துள்ளி குடிச்சிட்டு இருக்கு. இந்த எஜமான் பார்த்து கொண்டே இருப்பாரு. ஒரு நிலை வரும், அதை பிடிப்பாரு, பிடிச்சு அறுத்துருவார். இந்த ஒரு நிலை ஏற்படும். நாளைக்கு மறுமை நாள் வரும். அவர் வரக்கூடிய சமயத்துல அல்லாஹ் அவரை பிடிப்பான். அவருடைய பட்டோலையில பாவங்கள் நிரம்பி இருக்கும். அல்லாஹ் அவரை பிடிச்சி நரகத்துல போட்டுருவான். இதுதான் அல்லாஹ் அவரை பாவம் செய்கிறது. உலகத்துல அல்லாஹ் நம்மளை உடனே ஒரு பாவம் செஞ்சு உடனே அல்லாஹ் நம்ம தண்டிச்சான்னு சொன்னா நாம அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நம்மளை மன்னிக்க நினைக்கிறான். நாம ஒரு பாவத்தை செய்யறோம், பொய் பேசுறோம், புறம் பேசுறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாவத்தை செய்யறோம், மீண்டும் அதே பாவத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை தடுக்கல, ஏதாவது பிரச்சனை நமக்கு வரலன்னா நாம் பயப்படணும். நாம அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டோமா? நாம அல்லாஹ் எந்த நபரை வெறுக்கிறானோ, ஒழிக்கணும்னு நினைக்கிறானோ, அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு தருவான் பாவத்தை. அப்ப நம்ம நினைக்கணும், அல்லாஹ் என்னை தண்டிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைக்கணும்? நாம அந்த கஷ்டத்துல அந்த லிஸ்ட்ல வந்துட்டோமா என்ன செய்யணும்? நாம நம்மளை பாதுகாக்கணும். சகோதரர்களே, அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களே பார்ப்பான். ஒவ்வொரு அடியார் பாவத்தை.